பாட்டி வந்திருக்காங்க, பாகக்காய் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்காங்க. எங்கே கேவி எடுத்துகிட்டு போகிறத?
ஆமா.
ரொம்ப மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க, வீடியோ போட்டுக்கிட்டு சைடில் வச்சுட்டு ஒரு வேலையை பாருங்கள்.
ஆமா.
அப்புறம் நம்ம வீடியோஸ் வந்து இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து நேச்சுரலாக நம்மளோட லைஃப் ஸ்டைலில் போடணுன்னு ஆசைப்பட்றேன், நடிக்க விரும்பலை. மேம்
என்ன வெறும் காயா பிடிச்சிட்டு வந்திருக்கா?
இது கிடச்சதே பெரிய விஷயம். அது ஹே ஃபேமிலி, குட் மார்னிங். குழாய் வந்து ரெண்டு நாளாக இலந்தக்காய் வேணும் இலந்தக்காய் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தாளா, அதான் ஆற்றுல எங்கள் ஊர் ஆற்றுல நிறைய இலந்தக்காய் மரம் இருக்குது. காலையிலே அப்படியே வந்தேனா சரி தேடி எங்கே என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலான்ட்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் கொட்டி கிடக்கு, இருங்க காட்டுறேன் பாருங்க. இந்த மரத்தில் வெறும் காயாக இருக்குது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஆனால் கீழே நிறையா பழம் கிடக்கு, எல்லாம் கொட்டிருச்சு. அதான் வேறு ஒரு மரம் இருக்கா, அங்கே போய் பார்த்துட்டு வரணும். எங்கள் ஆறு ஃபுல்லாக நிறையா அந்த மரம் இருக்குங்க, இலந்த மரம். சின்ன வயசில் பசங்க ஃபுல்லாக இங்கே தான் வந்து இதான் வேலை, இலந்தக்காய் பொறுக்கிறது, குருவி அடிக்கிறது, கொக்கு அடிக்கிறது தான் வேலை. இப்போ பசங்க எல்லாம் திருந்தி அவன் பெரிய ஆள் ஆகிட்டு அவன் வேலைக்கு போயிட்டானோ பிஸ்னஸ் மேன் ஆகிட்டானோ, இன்னும் நான் மட்டும் கடைசி வரைக்கும் இங்கே சுற்றிட்டு இருக்கிறேன் ஆற்றுல. இது எங்கள் ஊர் ஆறா காடனே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு எங்கே பார்த்தாலும் வெறும் மரமாக இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கே புங்க மரம் இருக்கும், இலந்த மரம், கருவ மரம், அப்புறம் நாய் இருக்கும், நிறைய காட்டு பண்ணி. இந்த ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம் இந்த இருக்குது பாருங்க, அங்கே போவோம். சின்ன வயசில் இதை பாருங்கள், இதுக்கு நேராக வழி இருக்கும், இப்படியே வருக்கும். இப்போலாம் இங்கே யாரும் வர முடியாது, ஃபுல்லாக ஹிட்டாச்சு, எல்லாம் மூடிடுச்சு. இங்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ இந்த இலந்த காய்க்காக அங்கே வந்தேன். இந்த மரத்தில் வெறும் காய் காயாக தான் இருக்குது. இதை பாருங்க, இந்த பேக் சைடில் ஒரு மரம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அவருங்க அங்கே தூரமாக ஒன்று இருக்குது. இதுக்கு மேலே நம்ம போகிறது சேஃப்டி இல்லை. அது ஏதோ வர ஏதோ இருக்குது, ஓடிடுறது தான் நல்லது. முன்னாடி இருக்கு, முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு, அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே குழாய்க்கு பிச்சுட்டு போக வேண்டியது தான். காலையிலே சரி ஏதாவது ஒரு வீடியோ தேடிட்டே இருந்தால் இப்படி வர்றதே எடுத்து ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பசங்களாம் சுற்றுவோம், நாலு பேரும் அஞ்சு பேருமா. இப்போ அப்படி இல்லை, தனியாகவே சுற்ற வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வேலைக்கு போயிட்டோம்னா சுத்தமாக இங்கே வர முடியாது. வேலைக்கு போகாத இந்த மாதிரி வெட்டியாக என்றைக்காவது காலைல எழுந்திரிச்சி பக்கம் வரும்போது தோணாது. இன்றைக்கி தான் திடீர்னு தோணுச்சு, சரி பண்ணிட்டு பிச்சுட்டு போகலான்னு, அதனால தான் சுற்றிட்டுருக்கேன்.
ம் இந்த ஒரு மரம் இருக்குங்க. அடுத்தது ஒரு மரத்தை கண்டுபிடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு மரத்துக்கிட்ட வந்துட்டேன். இதா இருக்குது, இதா இருக்குது ஒரு மரம். ஃபுல்லாக வெறும் செங்காயாக இருக்குது, இன்னும் எதுவும் பழமாகல. இதில் தான் கொஞ்சம் பிச்சுட்டு போகணும். லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குது செங்காங்கிறதுனால. கொஞ்சமாக பிச்சுட்டு போனால் அப்புறமா பழமாக பழுத்த உடனே நிறையா பிச்சுட்டு போய் கொடுத்துக்கலாம். குள்ளா என்ன கேட்குறேன்னா இந்த இழந்த காய் இந்த
என்ன வெறும் காயா பிடிச்சிட்டு வந்திருக்கா?
ஆ இது கிடச்சதே பெரிய விஷயம். அது என்ன காயாக பிச்சுட்டு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களாங்க.
இல்லையா மரத்துல?
ஆஹா வீடியோவில் காமிச்சல ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக வெறும் செங்காயாக தாங்க இருக்குது. அது எல்லாமே இன்னும் பழுக்கலை. அது எப்படியும் இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும். அதனால சரி ஆசைக்கு கேட்டே இருந்தாலேன்னு பிச்சுட்டு வந்தான்.
அதெல்லாம் உலுக்கிட்டு உலுக்கிட்டு போறாங்க.
காலையில் நம்ம வீட்டில் பாருங்கள் முருங்கைக்கீரை ஸ்பெஷல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சிவா கொஞ்சம் அப்புறம் வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வின்னா, எப்போ பார்த்தாலும் ஏன் உங்கள் பையன் வந்து ஏதோ திங்கிற மாதிரியே கேட்டுட்டு கிடக்குறான் அப்படின்னு சொல்லி. அவன் குழந்தைங்க அப்படிதான் இருப்பான்.
எப்ப கேட்டாங்க?
குழந்தைங்க கமாண்ட் வந்தது, நான் அதுக்கு ரீப்ளை பண்ணல. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க எல்லாருக்குமே ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும். ஏன்னா இந்த வயசுல தான் அவங்க வளர்றது. அதனால அவங்களுக்கு சாப்பாடு சுத்தமாக பிடிக்காது. நொறுவு தீனினா பிடிக்கும் அவனுக்கு. பிஸ்கெட்டு, மிக்சரு, அப்புறம் இந்த இலந்த பழம், இந்த மாதிரி ஏதாவதுன்னா அது ஆசை கேட்டு சாப்பிட சொல்கிறேன்.
ஆமா, இழந்த பழம் சாப்பிட மாட்டான். ஆமா,
ஆனால் கேட்பான். இது குழந்தைங்களோட ஒரு இயல்பு தான். அது நூற்றுல ஒரு குழந்தை தான் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அங்கே இருக்கும்.
சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்கனாலே அப்படிதான் அவங்க.
சிவாவே அப்படிதாங்க இருந்தான். இப்போ இடையில நாங்கள் அவனுக்கு வந்து ஜிங்கோ வீட்டு மருந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அப்புறம் இங்கே எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட போய் காமிச்சு ஒரு நாலஞ்சு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்த அப்புறம் இப்போ தான் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கான்.
ஆமா, இதுக்கு முன்னாடி அவனுக்கு சத்து எல்லாமே கம்மியா இருந்துச்சு.
சரி, ஆமாம்,
நாங்க பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல மனசே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எல்லாமே கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன பண்ண போறோம்னு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் மருந்து எழுதி கொடுத்து இது போட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ ஓரளவுக்கு.
எடுக்கிறேன்.
அப்பெல்லாம் நொறுக்கு தீனி எதுவுமே சாப்பிட மாட்டான்.
சாப்பிட மனசு கஷ்டமாக இருக்கும்.
அப்பெல்லாம் என்ன நினைப்பேன், நொறுக்கு தீனியாவது திங்க மாட்டானா அப்படின்லாம் நினைப்பேன். மற்ற பிள்ளைங்களை பார்த்து ஒரு பிஸ்கெட்ல வச்சிருப்போம் வச்சிருப்போம் பொழுதுனிக்கும் வச்சிருப்போம் ஒரு பிஸ்கெட்டை.
அப்புறம் நம்ம வீடியோஸ் வந்து இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து நேச்சுரலாக நம்மளோட லைஃப் ஸ்டைலை போடணும்னு ஆசைப்பட்றேன். நடிக்க விரும்பலை. மேக்கப்பை போட்டு அதுன்னா அது அதில் ஒரு வீடியோவோட அர்த்தமே இருக்காது.
ஆமா.
இப்படியும் லைஃப் ஸ்டைல் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் அப்படியே நேச்சுரலாக போட்டால் தான் செட் ஆகும். நான் என்னோட என்னோட இதெல்லாம் மாறும்போது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போடுவேன்.
ஏன்?
இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும் பாருங்க. இதான் யதார்த்த வாழ்க்கை. காலையில் எழுந்திரிச்சு கீரை ஒரு உரம் இழந்தா காப்பிச்சிட்டு வந்தேன். வீட்டில் இதான் நடக்குது. அவ்வளோ அப்படி தான் போகணுமே தவிர உடனே எந்திரிச்சு அப்படியே குளிச்சு பண்ணிட்டு ஒரு புடவை கட்டிட்டு அப்படியே அது ஒரு ஆக்டிங்காக நடிச்சு நடிச்சு எடுத்தால் உங்களுக்கே போர் அடிச்சுக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி போட்டுருக்கீங்க. இதுதான் நல்லா இருக்கும். இங்கே நம்ம ஊர்லேயே சுத்தம்.
அடுப்பு வேலையை முடிச்சுட்டு போய் அடுத்த கு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தாங்க குளிப்போம்.
ஆமாம், அடுத்து குளிச்சுட்டாங்க. அடுத்த ரீல்ஸ் ரெடி பண்ணுவேன்.
ஆமா, குளிப்போம்.
அப்புறம் வந்து இதுல இருந்து முக்கியமான கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. சரி, அது நமக்கு ஒரு கண்டென்ட் மாதிரி ஆச்சு, வீடியோ ரெடி பண்ணிக்கலாம்னா அதை ரெடி பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிருக்கோம். காலையிலே எனக்கு தோணல, எனக்கு எடுத்து இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணது. அதனால தான் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ எதுக்கு அஞ்சாறு விசில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் பருப்பு வேக வைக்கிறா.
ஆமா
அது வேகவே வேகாது. ஏன்னா சாம்பாருக்கு வந்து பருப்பு போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு வந்து பைத்தியம் நான் அதில்.
ஆமா
அதனால காலையிலே வெட்டி கொடுத்தேன். அது ரெண்டு மூணு மரம் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட தான் காமிச்சேனே போட வீடியோவிலேயே. மூணு மரம் நான் உருவாக்கி வச்சுருக்கேங்க. பத்தாவதுக்கு விதை வந்து சேகரித்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு வெறும் முருங்கை மரமாக மாற்ற போகிறேன் வீட்டை சுற்றி.
ஆமா, வாங்க அப்படியே என்னென்ன நடக்குது அப்படிங்கறத பார்க்கலாம்.
இன்னும் பார்க்கலாம். எல்லாம் சாப்பிட்டாங்க. முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு இருந்தோமா, எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் சாப்பிட்டாச்சு. எனக்கு மூஞ்செல்லாம் கொஞ்சம் பாருங்க, அப்படியே பண்ணாட மாதிரி இருக்குண்ணா அட்ஜஸ்ட் பண்ணி. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ரெண்டு மூணு நாளாக மழையில் நனைஞ்சு நனைஞ்சு பசங்க பெட்ரோல் இல்லைன்னு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு நனைஞ்சிக்கிட்டே போகிறது. அப்புறம் வந்து வெளியில் எங்கேயோ ஊருக்கு போய்ட்டு தான் நனைஞ்சிட்டே போகிறது. ஸ்கேனுக்கு போன அன்றைக்கி நனைஞ்சிட்டே போகிறது. இதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக அந்த சைனடிஸ் வந்து ஃபுல்லாக கோத்துக்கிச்சனால முடிவெட்ட கூட நீ போகலைங்க. குள்ளாய் பாருங்க, குளிக்க போயிருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் அடுத்தது ஃப்ரெஷ்அப் ஆகணும். எப்படி சுற்றுறான்னு பாருங்களேன். ஏம்மா அங்கே பாருங்க, அங்கே வாம்மா. இப்படி உள்ளே வந்து வந்துட்டு பாரு. இந்த சட்டி தூக்கிட்டு இல்லைங்க, என் சட்டியை எப்படி இருக்கா பார்த்தீங்களா?
காய
ரியாலிட்டி தான். அடுத்து அப்படின்னா அது என்னம்மா, அது என்ன சுற்றி போனாங்க, அது கெட் ரெடி.
கெட் ரெடி.
அடுத்து போட்டான்னா ஃபுல்லாக எப்படி பல பலன்னு இருப்பா பாருங்க. அடுத்து ரெடி பண்ணுறோம். சரி, சீக்கிரம் ரெடி ஆகிடுவாங்க போங்க. அவ்வளோதாங்க. குழாய் குளிச்சுட்டு வந்து மேக்கப் போட்டால் அவ்வளோதான் அவளோட மேக்கப்புங்க. அடுத்தது நம்ம போயிட்டு கிச்சு கிச்சு ஹேர் கட்டிங்லாம் முடிக்கணும்.
ஆமா
தேவையான இருக்குது. அப்புறம் நிறைய பேர் இந்த யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுங்க, அதை சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்குன்னா லைவ் போட முடியலண்ணா அப்படின்றீங்க. வியூஸ் முப்பது நாற்பது தான் கிடைக்குதுன்றீங்க. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு எந்த டிப்ஸு ட்ரிக்ஸு எதுவுமே கிடையாது. யூஸ் போகிறதுக்கு வீடியோ அது போகிறத பொறுத்து தான் போகும்.
ஆமா
ரெண்டாவது இதில் பணம் சீக்கிரம் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க டக்குன்னு ரீச் ஆகிட்டு இது பண்ணிவிடுவாங்க. ஏதோ நாங்களே தத்து முத்தையில் வந்து மேலே வந்தவங்க.
ஆமா
அதனால் வந்து ரொம்ப மண்டே போட்டு குழப்பிக்காதீங்க. வீடியோ போட்டுக்கிட்டு சைடில் வச்சுட்டு ஒரு வேலையை பாருங்கள்.
ஆமா.
பாட்டி வந்திருக்காங்க. பாகக்காய் அறுவடை கொண்டு வந்திருக்காங்க. எங்கே கேவி எடுத்துகிட்டு போகிறத?
ஆமா,
வவுத்துக்கு சீவனத்துக்கு விற்க போகிறேன்.
விற்க போறியா?
விற்க போறாங்க. அது எங்கேயோ அதிகமா ஆத்துல இருக்காங்க.
பிச்சுட்டு வந்து இந்த மாதிரி விற்பாங்க.
ஆஹ் எக்கச்சக்கமா கொடி படர்ந்து படர்ந்து பழுத்து பழுத்து கொட்டிதாங்க.
இதான் நான் இந்த நாட்டு பாகன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும்.
ஆஹ் அது கொண்டு போய் விற்பாங்க. அதிகமா ஒண்ணும் இல்ல, ஐம்பது ரூபா ஒரு
எட்டா அப்பா போட்டா பிடிக்கலாம் தாண்ட போய் உட்காரு.
வீட்டில் நடக்கிறது, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பிளாக்னா அதுதானே.
வீட்டுல. வீட்லயே. ஆமா
அது இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக போடுறோம்.
ஆமா.
இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதோ ஓரளவுக்கு இப்போ தான் கண்டினியூவாக போக ஆரம்பிச்சிருக்கு.
இப்ப வந்து ரொம்ப ஜாஸ்தி சோம்பேறித்தனமா வரும்.
அதுக்குள்ளே வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு. அது கொஸ்டின் ஆன்சர் வீடியோ ரெடி பண்ண போகிறோம். அது எங்களுக்கு ஒரு வீடியோ கிடச்சிச்சு. அதுக்கு சரியான பதில் அவங்களுக்கு சொல்லி ஆகணும் அந்த மாதிரி கமெண்ட்ஸுக்கெலாம்.
ஆமா ஆமா.
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்ங்க.
Bye family.